அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது ஒரு வைத்திய முறையை தான் நம்ம சொல்லித்தரோம். இது வந்து பார்த்திங்கன்னா பல்வலி சார்ந்த வைத்தியம். பல்லில் வர பிரச்சனை எல்லாத்தையும் செகண்ட்லேயே சரி பண்ணும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மூலிகை தான் வேணும். இது பேர் கண்டங்கத்திரி மூலிகை. கண்டங்கத்திரி மூலிகைனா சின்னதாக வரும், செடி மாதிரியே வளரும். இதில் பழம் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த காய் வந்து பழுத்து இதில் விதை இருக்கும். இதை காய வைக்கணும். நிறையா சேம சேகரிச்சுக்கோங்க. சேகரிச்சுட்டு இது என்னென்னத்துக்கு எப்படி யூஸ் பண்ணுறோம் சொல்லித்தரேன். சொத்த பல், பல்வலி, பல் கூச்சம், பல்லில் வந்து வலு இல்லை, நீர் கோத்தது, பல் வீக்கம், பல்லுலேருந்து ரத்தம் வர்றது, பல்லு சார்ந்த விஷயம் எல்லாத்தையும் சரி செய்யும் மூலிகை இந்த மூலிகை. இந்த மூலிகையோட விதை விதையை சாம்பிராணி கங்கு கங்கு சொல்லுவாங்கள்ல, அதில் அதை செஞ்சு கொட்டாங்குச்சிலாம் செய்யக்கூடாது. அடுப்பு கறி அடுப்பு கறியை நல்லா இது பண்ணி சூடு பண்ணி வேப்ப எண்ணெயை கொஞ்சோண்டு அதில் மேலே ஊற்றி கொஞ்சம் இந்த வேப்ப எண்ணெய் ஊற்றிட்டு இந்த விதையை வந்து தூவி விட்டு வாயை ஆன்னு திறக்கணும். வாய்க்குள்ளே அந்த புகை நல்லா விழணும். நல்லா வாய்க்குள்ளே வந்து அந்த புகை நல்லா படுற மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வித்தின் ரெண்டே நாள் பண்ணுங்கள், உடனே உங்கள் வாயில் சொத்த பல், அதில் புழு பூச்சி வீக்கம், உங்களுக்கு என்னென்ன வலு இல்லை பல்லில் அப்படின்றது எல்லாமே உடனே தீக்கும். தீக்கக்கூடிய ஒரு இந்த மூலிகை தவிர வேறு எந்த மூலிகைக்கும் அந்த வல்லமை இல்லை. ஏன்னா கண்டங்கத்திரி விதைக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது. பாருங்கள், இந்த மூலிகை இப்படி தான் இருக்கும். ஏன்னா இது பல் சார்ந்த விஷயத்த எல்லாத்தையுமே சரி செய்யும். பயன்படுத்தி பாருங்கள். ரெண்டு வாட்டி பயன்படுத்தினாவே போதும், ஒரே வாட்டி உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த பாருங்கள், இப்படி தான் இருக்கும் அந்த பழம். பழுத்ததுக்கு அப்புறமா தான் அதுலேருந்து விதை வரும். கொஞ்சமாக அந்த விதையை வந்து கங்கில் போட்டு வாயில் பிடிங்க. பிடிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நீங்கள் டாக்டர் வீட்டுக்கு போய்ட்டு பல்லுலாம் எடுக்க தேவையில்லை. ஏன்னா இயற்கையாக வர பல்லுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்து வேறு டூப்ளிகேட் பல்லுக்கெல்லாம் வராது. இது முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா மருத்துவமும் சொல்லணுன்றதுனால இதை பயன்படுத்தி பாருங்கள். வீண் வேறு ஆக்காமல் இதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி ஒரு வாட்டி பண்ணிங்கன்னா உங்கள் பல் சார்ந்த விஷயத்த சரி பண்ணும், வலுமை வலுமை கொடுக்கும். பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்டு இதை பண்ணிட்டதுக்கு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் தண்ணியெலாம் குடிக்கக்கூடாது. ஏன்னா கெட்ட நீர்லாம் வெளியே வந்துனே இருக்கும். அது வெளியே இது பண்ணினே வருங்க, துப்பிக்கினே வந்துடுங்க. கல் உப்பு போட்டு சுடு தண்ணியில் கல் உப்பு போட்டு வாய் கொப்பளிச்சினே வாங்க. இதை மட்டும் பண்ணுங்கள். உங்கள் பல் எவ்வளோ வலிமையாக இருக்கும், பல்லு கூச்சம், மாவு பல் அப்படின்றதெல்லாமே சரியாகும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.